வணக்கம். Ammachi vaithiyam. இன்று கருணைக்கிழங்கை பற்றி பேசணும்னா அதில் வந்து மருத்துவத்தன்மை நிறைய உங்களுக்கு இருக்குது. அதில் வந்து முக்கியமானது என்னென்னா, உடம்பு உஷ்ணமாக இருந்துச்சுன்னா இந்த கருணைக்கிழங்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே கூலிங் ஆகிடும். அதோட மூளை சூடத்துக்கு செம சூப்பரான வைத்தியம் என்னென்னா, எப்படி என்ன பண்ணாலுமே கேட்காது. ஆனால் அந்த மூளைச்சூடுக்கு இந்த கருணைக்கிழங்க செஞ்சு சாப்பிட்டா எப்பேற்பட்ட மூலமாக இருந்தாலும் ஒரு 10-15 நாள்லேயே சரியாயிடும். நீங்கள் வந்து ஏன்னா இது ரெகுலராக அடிக்கடி வந்துட்டுருக்கும். அதனால் இதை தொடர்ந்து ஒரு 10-15 நாள் இதை சாப்பிட்டிங்கனாவே மூளை கிட்டவே எட்டி பார்க்காது, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பிளட்டாக வரும். இது வந்து உள்ளேயே மூலம் வந்து வெளியில் இல்லாமல் உள் மூலம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த கருணைக்கிழங்கு அவ்வளோ நல்லது. இதை வந்து எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை என்ன தினமும் கேட்குறாங்க, எப்போ பார்த்தாலுமே கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்குறாங்களா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நான் வந்து நம்மளோட மக்கள் வந்து எனக்கு வந்து இது கொடுக்குற ஒரு ஆத்ம திருப்தி. நீங்கள் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணால் நான் வந்து ஒரு எனக்கு மனசில் வந்து ஒரு ஆத்ம திருப்தி, ஆஹா நம்ம இதை வந்து நம்மளுக்கு இவ்வளோ பேர் ஒரு ஆளுங்க நம்மளுக்குன்னு ஆள் இருக்காங்க அப்படின்னு ஒரு ஆத்ம திருப்தி, அவ்வளவுதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம வந்து கருணைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை நல்லா வேக போட்டுருங்க. வேகப்பட்டு அதை தோலை உரிச்சிருங்க. உரித்து அதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கருணைக்கிழங்கு வேக போடும்போதே அதில் கொஞ்சம் உப்பு கலந்து போட்டுருங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. வேக போட்டு உரித்து அதை வச்சுக்கோங்க. பிறகு சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு அதை போட்டு நல்லா சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. 4 தக்காளி போட்டு அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முக்கியமானது 2 தான். போட்டு இஞ்சி பூண்டு ரெண்டுமே கொஞ்சம் பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா 2 தட்டி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டிங்களா? பிறகு ஒரு வாணலியில் அடுப்பில் வச்சு அதில் நல்லா ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுட்டு கடலைப்பருப்பு வந்து ஒரு சின்ன ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா நல்லா அதை போட்டு தாளிச்சிருங்க. கடலப்பருப்பு நல்லா செவந்துட்டோம். பிறகு நம்ம வந்து இந்த வெங்காயம் தக்காளி, வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை போட்டு, சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் அதுக்கு எஃபெக்ட். மருத்துவத்துக்கு என்னென்னா சின்ன வெங்காயம் தான் தேவைப்படும். பெருசு இருக்கவங்க போட்டுக்கலாம், ஆனால் அது மருத்துவத்தன்மை சின்னதுக்கு இருக்கா, மருத்துவத்தன்மை பெருசுக்கு இருக்காது. அதனால் அதை போட்டு நல்லா போட்டு ஒரு கைப்பிடி வெங்காயம் உரிஞ்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை போட்டு நல்லா வணக்கிருங்க. வணக்கி தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிருங்க. நல்லா வணங்கிடும், குழஞ்சி போகிற மாதிரி நல்லா வணங்கணும். வெங்காயம் கொஞ்சம் உப்பு போட்டு வெங்காயம் வணக்கிக்கோங்க. அப்போ சீக்கிரம் வணங்கிடும். போட்டு அந்த கருணக்கிழங்க மசிச்சு வச்சுருக்கீங்களா, அந்த கருணக்கிழங்கு போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சு அதையும் தூக்கி அதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சு திருப்பி அதை தாளித்து அதில் கொட்டி இதையும் கொட்டி கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இல்லை வந்து ரொம்ப பைல்ஸ்காரங்க வந்து மிளகா வந்து ஒரு 2 போட்டுக்கோங்க பேருக்கு. மற்றவங்க தூள் தாராளமாக போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவைப்படுற அளவு போட்டுக்கலாம். போட்டு வாயில் வச்சு பாருங்கள். தேவைக்கேற்ப உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. புளி நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து நல்லா கரைச்சி அதில் ஊற்றிருங்க. நல்லா ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டோன்னே கருவேப்பிலை கொத்தமல்லி தூக்கி கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டு கொத்தமல்லி தூக்கி கிள்ளி போட்டுருங்க. அப்படியே மணம் மணம் கம கமன்னு மணம் பின்னி எடுக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பைல்ஸ் உள்ளவங்க ஒரு 10 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. பட்டா பறந்துடும், திருப்பி வரவே வராது அந்த அளவுக்கு. செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.